வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை பிரசாந்த் லேபில் இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மிட்டாய் வரக்கூடிய ஒரு விருது விழா ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம். அந்த விழாவும் சிறப்பாக முடிஞ்சுச்சு, விருது வாங்கியாச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படையிலிருந்து நிறைய படங்களில் நடித்து சரியான அங்கீகாரம் கிடைக்காமல் இன்றைக்கும் கலைத்துறையில் ஓடிக்கொண்டே இருக்கும் ஒரு நபரை தான் சந்திக்க போகிறோம். Welcome mathiraja அவர்களை welcome பண்றோம். வாங்க,
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் மீட் பண்றோம்.
பதினெட்டு வருடங்களுக்கு பிறகு சந்திக்கிறோம்.
இது சாதாரண நட்பு கிடையாது. பதினெட்டு வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த பிரசாந்த் லேப்ல சந்திக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி எல்லாரையும் பார்த்ததுல.
இன்னைக்கு இவரை பத்திய சில குறிப்புகள் தான் உங்ககிட்ட பேச போறோம். நீங்க இங்க வந்து எத்தனை வருடங்கள் ஆகுது, இது வரைக்கும் எத்தனை படங்கள் நடிச்சிருக்கீங்க?
நான் வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது வருஷம் ஆகி போச்சு சென்னைக்கு வந்து.
பத்தொன்பது வருடங்கள்.
ஆமா. ஆ அதாவது அங்க பார்த்துட்டு நம்ம வந்து இடையில இடையில வந்துட்டு போனோம். அதுக்கப்புறம் கண்டினியூஸா இப்போ டிராவல் பண்ணுன்றது ஒரு பதிமூணு வருஷம் கண்டினியூஸா ஃபீல்டுக்குள்ள போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஓகே,
சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்காததுனால சின்ன சின்ன கேரக்டர் ரோல் அப்படிங்கிற இதுல நான் போயிட்டு கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஆறு படம் நடிச்சிருக்கேன்.
ஆறு படம்.
ஆ ஆமா, படங்கள் சேலத்து பொண்ணுன்ற படத்துல சின்ன கேரக்டர் ரோல் மாதிரி நடிச்சிருக்கேன், டைலாக் இல்லை.
ஏதாச்சும் படங்கள் பேர் தெரியும் சொல்றீங்களா? Super super.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒன்று சின்ன சின்ன
இப்ப பேசப்பட இப்ப நிறைய முக்கியமான ஆர்டிஸ்ட்
முக்கியமான ஆர்டிஸ்ட்னா சூரி, ரோபோசங்கர், உதயநிதி ஸ்டாலின் அவர் நடித்த படம் சரவணன் இருக்க பயமேன்னு சொல்லிட்டு பயமேன்.
சரவணன் இருக்க பயமேன், மக்கள் நிறைய பேர் ரீச்சான படம் தான்.
ஆமாம், அது நல்லா காமெடி கலந்த படம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைட்டர் மாதிரி, ஆனால் காமெடி ஷோ பஞ்சாயத்து கேரக்டரில் வருவேன்.
Okay, panchayat character, super super super.
ஆமாம், அதில் வருவேன். இப்போ திரௌபதின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரீசெண்டாக வந்துச்சு.
Draupadi சமீபத்தில் பயங்கரமா வெற்றி நடை போட்டுருச்சு.
அந்த திரௌபதிங்கிற ஆமாம், அந்த திரௌபதிங்கிற படத்தில் வந்து ஏட்டா வருவேன்.
ஏட்டா போலீஸ் அதிகாரியாக.
அந்த ஆமாம், மார்ச் வரி சீன் ஒன்று இருக்கும், அதில் வந்து போலீஸ் ஏட்டா வருவேன். இன்னும் இந்த மாதிரி சின்ன சின்ன இதுங்க நான் நிறைய அடுத்தடுத்து எனக்கு கேரக்டர் ரோலுக்காக சரியான பிளாட்ஃபார்ம் எனக்கு கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக என் முயற்சி வீண் போகாது. ஆமாம்,
கண்டிப்பா கண்டிப்பா உங்களுடைய முயற்சி மட்டுமல்ல, நாங்களும் உங்களுக்காக இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். தொடர்ந்து நீங்க நிறைய படங்கள்ல உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கணும், நல்ல ஒரு அங்கீகாரத்தில் பெறணும், நாங்களும் உங்களோட சேர்ந்து பயணிக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இதே போல ஒரு நல்ல ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல உங்களை வந்து நாங்க பேட்டி எடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மீட் பண்ணலாம்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் mathiraja அவர்களே.
வாழ்த்து வாழ்த்துக்கள்.